அன்பார்ந்த தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களுக்கு வணக்கம். ஆரம்ப காலகட்டத்தில் 1978 நில பிரச்சனையில பங்காளிகள் 3 பேர் கொல்லப்பட்டாங்க. அதுல நான் நேரடியா சம்பந்தப்பட்டிருந்தப்போ நானும் என் அண்ணன் கோவிந்தராஜும் சத்தியமங்கலம் காட்டுப்பகுதிக்குள்ள சென்று தலைமறைவா 15 நாட்கள் இருந்தோம். இங்க இருந்துதான் என் சுயநலம் கலந்த அரசியல் துரோகம் இன்றி இந்த வழக்குல இருந்து காப்பாத்தின மாஜி அமைச்சர் செங்கோட்டையனை காலி பண்ண.
காலி கப்பா கொடுத்துருக்கானே. April fool.
அதுக்கப்புறம் வெற்றியை விட தோல்வியவே அதிகமா சந்திச்ச எனக்கு கோவை ராவணன் ஆதரவு கொடுத்தாரு. ஆனா அவருக்கும் நான் துரோகம் பண்ணேன்.
என்னடா என்ன இழுத்து உள்ள தள்ளி விட்டு போயிட்ட?
அதுக்கப்புறம் என்னை முதலமைச்சராக்கி அழகு பார்த்த சின்னம்மா சசிகலாவுக்கும் துரோகம் பண்ணேன். அது மட்டும் இல்ல, எனக்கு உதவியா இருந்த டிடிவி தினகரனுக்கும் துரோகம் பண்ணேன். அதோட நிறுத்தல நான் கட்சியை மீட்க தர்ம யுத்தம் நடத்தின முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் துரோகம் பண்ணேன்.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
அதில் நான் சக்கரவர்த்தியடா.
இறுதியா கட்சியை எப்படியாவது கைப்பற்றணும்னு ஆசைப்பட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்குன கட்சியின் விதிகளை அம்மாவே மாத்தாதப்போ அதை நான் என் சுயநலத்துக்காக மாத்தி கட்சியின் உண்மையான விசுவாசிகளை பல பேரை கட்சியை விட்டு நீக்கி எனக்கு சாதகமானவங்களை மட்டும் கட்சியோட பெரும் பதவிகளை கொடுத்து முழுக்க முழுக்க என் சுயநலத்தை பயன்படுத்தி பல துரோகத்தை செஞ்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நன்றி, வணக்கம்.
எப்படி?